ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி Egg semiya recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் Breakfast ஆகவும் செய்யலாம், இல்லை குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு முதல்ல சேமியா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து சேமியா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கலர் வந்து கொஞ்சம் நல்லா மாறி வந்துச்சு. இந்தளவு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு முட்டை சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உதிரியாக நல்லா உடச்சி விட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம முட்டை வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நான் வந்து இது கூட கேரட் சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து வேறு காய்கறி வேணும்னாலும் இது கூடயே சேர்த்துக்கலாம். பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கேரட் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஃபுல்லாக வேகணுங்கிறது இல்லைங்க, ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்தால் போதும். நான் வந்து நல்லா குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கேன், அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இது கூடவே இரநூத்தி எழுபது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க, நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்தளவு கரெக்டாக இருக்குங்க, நீங்கள் அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாயிரும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக வராது, கொஞ்சம் குழஞ்சி போயிடும் சேமியா. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேணாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சேமியா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் அடியில் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இடையில கூட எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா உதிரியாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இப்போ சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படி உங்களுக்கு சப்போஸ் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்தா முட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.